அல்சர் இருக்குது அப்படிங்கும் போது சின்னதாக காரம் சேர்த்துக்கிட்டா கூட திரும்பி வந்து அது புண்ணாக்கி நம்ம ஸ்கின் எல்லாத்தையுமே வந்து எரோட் பண்ண ஆரம்பிச்சிடும். உள்ள உள்ள டிஷ்யூஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா எரோட் ஆகி புண்ணாக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏற்கனவே வந்து அல்சர் இருக்குது அப்படிங்கும் போது அவங்களோட ஸ்கின்ஸ் எல்லாமே உள்ள உள்ள டிஷ்யூஸ் எல்லாமே ரொம்ப வந்து சென்சிட்டிவாக இருக்க ஆரம்பிக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்க ஆரம்பிக்கும். திரும்பி நம்ம வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம திரும்பி காரங்கள் வந்து நிறைய சேர்த்துக்கிட்டோம் உணவுல அப்படிங்கும் போது திரும்பி வந்து புண்ணாயிட்டே இருக்கும். ஸோ அதனால ரொம்ப நாள் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பேஷண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணுறதும் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு சரியாயிடுச்சு, திரும்பி திரும்பி எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு, இருந்துக்கிட்டே இருக்கு, ஒரு மாதம் சரியாகுது, அப்புறம் பார்த்தோன்னா திரும்பி வந்துடுது எனக்கு, இதனாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அல்சர் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்ச நாளாச்சும் வந்து நம்ம ஃபுட்டில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும், கரெக்டாக உணவுகள் எடுத்துக்கணும். மொதல் இப்போ அல்சர் இருக்குது அப்படிங்கும் போது ஆரம்ப கட்டத்தில் நம்ம பார்த்தோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு ப்ரோபயோட்டிக் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுதான் வந்து நம்மளோட உள்ள உள்ள புண் எல்லாத்தையுமே வந்து நிறைய சரி பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதனால கொஞ்ச நாளைக்கு நம்ம மோர் சாதம், தயிர் சாதம், பால் சாதம் இந்த மாதிரி கொஞ்ச நாள் எடுத்து ஃபுல்லாக சரி பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம காரம் சேர்த்துக்கணும். ஸோ அதை விட்டுட்டு மொதையே வந்து சரி சரியாயிடுச்சு, வலி கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம சேர்த்துக்கும் போது என்ன ஆகும்னா திரும்பி திரும்பி புண்ணாயிட்டே இருக்கும். ரொம்ப திரும்பி திரும்பி புண்ணாகுது அப்படிங்கும் போது உள்ளே வந்து ரொம்ப எரோடாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டம், அந்த புண்ணை வந்து சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆழமான புண்ணாக வந்து நம்மளுக்கு போ போட ஆரம்பிச்சிடும். அதனால வந்து உணவு முறை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ அல்சர் இருக்குது அப்படிங்கும் போது கட்டாயம் ஒரு ஒன் மந்த் ஆச்சும் வந்து காரம் நம்ம சுத்தமாக சேர்த்துக்காம உணவு எடுத்துக்கும் போது தான் ஃபுல்லாக வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். டெய்லி வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் எந்திரிச்சோடனே தேங்காய் பால் நிறைய எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட உள்ள அந்த எரோடாக இருக்க ஸ்கின் ஸ்கின் எல்லாத்தையுமே வந்து நல்லா சரி பண்ணி உங்களுக்கு சீக்கிரமாக வந்து அந்த புண் எல்லாத்தையும் வந்து நல்லா ஆற்ற ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள்.